Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen ஒரு ஹேர் டை பார்க்கலாம். எத்தனை வயசானாலும் சரி, அறுபதாக இருந்தாலும் சரி, எழுபதாக இருந்தாலும் சரி, இளநரையாக இருந்தாலும் சரி, நரமுடியாக கருமையாக்குற ஒரு ஹேர் டை பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதித்த உடனே ரெண்டு ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கணும், மூணு கிராம்பு போட்டுக்கணும். இந்த டீ தூள் வந்து மசாலா டீ தூள்லாம் இல்லாமல் சாதாரண டீ தூளாக இருந்தால் போதும். நல்லா கொதிக்கட்டும். இது கூட நான் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கருஞ்சீரகத்தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் கொதிக்கட்டும். இது கூட எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்க்கணும். அது என்ன அப்படின்னா வேம்பாளம் பட்டை. இது எங்கே கிடைக்கும்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். விலை ரொம்பவே கம்மி தான், கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதையும் போட்டு அது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த டிகாஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எப்பயும் போல் உள்ள ப்ராசஸ்னாலும் இதெல்லாம் போடும்போது கூடுதலாக நம்மளுக்கு வந்து நல்ல கருப்பு கலர் கிடைக்கும். இப்போ வந்து இதை வடிகட்டிடலாம். நல்லா வடிகட்டி இந்த தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து டூ ஸ்டெப்பாகவும் பண்ணலாம், ஒரே ஸ்டெப்பாகவும் பண்ணலாம். இப்போ இந்த டிகாஷன் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போது நம்மளுக்கு தேவையானது ஒரு இரும்பு சட்டி. இரும்பு சட்டியில் இது வந்து மருதாணி வீட்டில் ரெடி பண்ணது. வீட்டில் பறித்து நிழலில் உலர்த்தி அதை நல்லா மிக்சியில் அரைச்சிருக்கு. அந்த மருதாணி எடுத்திருக்கேன். அது நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். முடி ரொம்ப பெருசாக இருந்தால் கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம், கொஞ்சம் சின்னதாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து மூணு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட என்ன போடுறோம் அப்படின்றத பார்க்கணும். இது ரொம்பவே நல்லது. திரிபலா சூரணம் அப்படிங்கிறது. இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூணும் சேர்ந்தது தான் திரிபலா சூரணம். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதுலேயும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது மூணுமே நல்லது தான். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூணுமே முடி வளர்ச்சிக்கும், முடியை கருமையாக்கிறதுக்கும், அதுக்கு நல்ல வலு கொடுக்கறதுக்கும், முடி உதிராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மருதாணி பவுடரோட இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க டிகாஷன், டீ டிகாஷன் இருக்குல்ல, அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். எப்பயுமே மருதாணி வந்து நம்மளே அரைச்சி பண்ணும்போது அது கூடுதலாக ஒரு நல்லா இருக்கும்.
கிடைக்கலன்னா பரவாயில்ல, நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அப்படியும் இல்லையா, நாட்டு மருந்து கடை பக்கத்தில் இல்லையா, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஹென்னா பவுட்ரு வாங்கிக்கலாம். வாங்கி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தடவை வந்து இந்த மாதிரி ஹென்னாவோட, அதாவது மருதாணியோட திரிபலா சூரணம் சேர்த்துருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம டை போட்டு பார்த்துடலாம். இது நல்லா கலந்துடணும். கலந்துட்டு அப்படியே வந்து ஒரு நாள் வச்சிடலாம். இது மொதல் நாள் மத்தியானம் பண்ணது, அடுத்த நாள் காலையில் எடுத்து போடுற மாதிரி போட்டுக்கலாம். இல்லை ஓவர் நைட் வச்சுட்டும் காலையில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இரும்பு சட்டியில் வைக்கும்போது அந்த இரும்பு சட்டியில் உள்ள இது அந்த இரும்போட கண்டென்ட்டும் கிடச்சி இன்னும் நல்லா கூடுதலாக கருப்பாக இருக்கும். கலக்கும்போதே பா பாருங்கள், கலர் வந்து மாறுறது தெரியுது. இது இன்னும் ஒரு நாள் இருக்கும்போது, ஓவர் நைட் இருக்கும்போது நல்லா கருப்பாக மாறி டை நல்லா பிடிக்கும். நல்லா கலந்து விட்டு அது மேலே கொஞ்சம் டிகாஷனும் ஊற்றி, அது வளர்ந்துடாமல் இருக்கிறதுக்காக ஊற்றி நம்ம வந்து நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. கலக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கருப்பு, ஓரெல்லாம் கருப்பாகிட்டே வருது. அப்போது இது எவ்வளோ எஃபெக்டாக இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் மேலேயே ஊற்றி விட்டு வச்சிடலாம். அப்படியே இந்த அளவுக்கு நம்ம போடுறதுக்கு சரியாக இருக்கும். காலையில் எடுக்கும்போது நல்லாயிருக்கும். சாதாரணமாக ஹென்னா மட்டும் வச்சு போடுவோம். இந்த தடவை திரிபலா சூரணம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால அதையும் கலந்தாச்சு. இப்போது நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுத்த நாள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டை நல்லா ரெடி ஆகிருக்கு. நல்லா கருப்பாக இருக்குது. ஓரெல்லாம் நல்லா கருத்து வந்திருக்கு. உள்ளெல்லாம் பாருங்கள் கருப்பாகவே இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலக்க கலக்க இன்னும் நல்லா கருப்பாக இருக்குது பாருங்கள்.
இப்போ இந்த ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். சிலருக்கு வந்து மருதாணி வந்து ஒத்துக்காது, சளி தொந்தரவு இருக்கவங்க, சைனஸ்லாம் இருக்கவங்களுக்கு இது ஒத்துக்காது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு சொட்டு போட்டுக்கலாம், போதும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு இது போடும்போது நம்ம முடியெல்லாம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு தயிராது எலுமிச்சம்பழம் ப சாறாது விட்டுக்கலாம். நான் வந்து இப்போது லெமன் ஜூஸ் we விட்டுருக்கேன். இதை நல்லா மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். பார்த்திங்களா, கையில் எடுக்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்குது. இப்போ நல்லா தலையிலெல்லாம் போட்டாச்சு. நல்லா தே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் போட்டு நல்லா போட்டாச்சு. சரி, இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இது கூட வந்து நம்ம அவரி போட்டாலும் போட்டுக்கலாம், இப்போயே போடனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து அடுத்து ஒரு பேக்காக போட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பேக் போட்டேன், அவரி பேக். அடுத்த நாள் காலையில் போட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் அவரி எடுத்துகிட்டு அது கூட ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம சிங்கிள் பேக்காக போடுறதா இருந்தால் காலையில் எடுத்து நம்ம கலக்கும்போது இந்த அவரியும் போட்டுட்டு கலந்து அப்படியே தலையில் போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு பேக்காக போடலாம், ரெண்டு ஸ்டெ ரெண்டு ஸ்டெப்பில் போடலாம் அப்படின்னு நினச்சா, சரி டைம் இருக்குது நம்ம நிதானமாக போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேவே இதை போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். மருதாணி போட்டு வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அவரி பேக் போட்டுக்கலாம். இல்லை முடி கம்மியாக இருக்குது ஒரே நாள்லேயே போட்டுடலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா போ இதையும் போட்டுக்கலாம், அவரி போட்டுக்கலாம். எப்பயுமே இந்த பேக் போடும்போது ஹென்னானாலும் சரி, எதுனாலும் சரி, அவரினாலும் சரி, முடி வந்து ட்ரையாக இருக்கணும். தலைக்கு குளித்து ட்ரையாக இருக்கணும். எண்ணெய் பசையே இருக்கக்கூடாது. நல்லா வேர்த்து வடிஞ்சு ஈரமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு டிஷ்யூ பப் பேப்பரில் வச்சு நல்லா ஒத்தி எடுத்துடணும். அந்த ஈரத்தெல்லாம் எடுத்துடணும். இல்லை ஃபேன் காற்றுல வளர விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போடணும். அப்போ தான் ஒட்டும். எண்ணெய் பிசுக்கு இருக்கிற தலையில் கண்டிப்பாக டை வந்து ஒட்டவே ஒட்டாது. அதனால் ட்ரை ஆக்கிட்டு தான் போடணும். இந்த பேக் போட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தா நல்ல முடி நல்லா கருப்பாகவே ஆயிருக்கும்.
வேற எதுவும் தெரியலையே. ம். ம்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இளநரையாக இருந்தாலும் சரி, முது நரையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கருப்பு ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.